Welcome to Fadafat samayal. இன்றைக்கி பச்சை பயறு மெது பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த பச்சை பயிறு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த பச்சை பயிரை மிக்சியில் போட்டு நல்லா நல்லா மையாக அரைச்சிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ ஒரு கப் பச்சை பயிறு அரைச்சி வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 1/4 கப்பு அரிசி மாவை போட்டுக்கிறோம். இந்த அரிசி மாவு எதுக்குனாக்கா பச்சை பயிறு அந்த பகோடா செய்யும்போது கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்காக நம்ம அந்த பச்சை பயிரில் அரிசி மாவை சேர்த்துக்கிறோம். அதுக்கு அப்புறம் அதில் வந்து அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு. உப்பு வந்து தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயத்தை நீல வாக்கில், ஒரே ஒரு வெங்காயம் அதை நீல வாக்கில் அரைஞ்சி வச்சுருக்கேன். அதை நல்லா பெசரிக்கிட்டு அந்த மாவுலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் மேலே போட்டுட்டு ஒரு நல்லா கலரிக்கணும். அப்போ தான் வந்து பிளெண்ட் ஆகும். வெங்காயமும் மாவும் நல்லா பிளெண்ட் ஆகிட்டு இருக்கும். இல்லைனாக்கா தனித்தனியாக அப்படி அப்படியே வந்துட்டுருக்கும். மாவு பிசறும்போது தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே அதில் அந்த அரைச்சி வச்சுருக்கிற மாவில் வந்து தண்ணி தேவையான அளவுக்கு இருக்குது. அப்போ வந்து நம்ம தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அரைக்கும் போது தண்ணி அதில் ரொம்ப கூடுதலாக ஆயிடுச்சுனாக்கா அதுக்கேற்ற மாதிரி அரிசி மாவை நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக பகோடா பதத்துக்கு, பகோடா மாவு பதத்துக்கு அது வந்துடும். இப்போ அதில் கருவேப்பிலையும் பூண்டு வந்து தோலோட பூண்டு நல்லா இடிச்சிட்டு அந்த மாவில் வந்து நீங்கள் போட்டுட்டு திருப்பியும் ஒரு தடவை நல்லா பசறி விட்டுட்டோனாக்கா, நல்லா பசைஞ்சி விட்டுட்டாக்கா மாவு ரெடி. பகோடாவுக்கு மாவு ரெடி. பகோடாவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயை வாணலில் ஊற்றிட்டு எண்ணெயை காய வைக்கணும். வாணல்லையும் அது காய்ஞ்சிருச்சா பார்க்கறதுக்கு கொஞ்சோண்டு மாவை எடுத்து அதில் போட்டிங்கன்னா அந்த மாவு வந்து எண்ணெய்க்கு மேலே மிதக்குனா அது காஞ்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டு கிள்ளி கிள்ளி மாவை கிள்ளி கிள்ளி அந்த இடத்துல எண்ணெய் எல்லாத்துலேயும் போட்டு செவக்க ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வருதான்னு பார்த்துட்டு வறுத்து எடுக்கணும். இது நல்லா பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வதக்கணும். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சாக்கா சீக்கிரமாக கலர் மாறிடும், ரெட் கலரில் மாறிடும். ஆனால் உள்ளே வந்து வேகாது. அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வச்சு லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு அதை வந்து எடுத்து நீங்கள் பிளேட்டில் போட்டுக்க வேண்டியது தான். இப்போ பச்சை பயிறு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பார்த்து எடுத்துடணும். அதை எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த பகோடாவை பார்த்தாக்கா யாரும் இதை வந்து பச்சை பயிரில் தான் செஞ்சுருக்காங்கன்றதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பச்சை பயிறுன்றது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. இது குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். பசங்களும் வந்து பச்சை பயிறு சாப்பிடாத குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் நம்ம கொடுத்தோம்னாக்கா பசங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ இன்னொருத்த செட்டு நான் போட்டிருக்கேன். போட்டு அதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பச்சை பயிறு மெது பகோடா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.